நல்லா இருக்குங்க. ஏற்கனவே நாங்கள் நிறைய டைம் இந்த மாதிரி குடிச்சிருக்கிறோம்.
அப்படிங்களா? பாருங்க, தூதுவளை ரசத்தில் சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடலாம். மக்கள் வணக்கம். இன்றைக்கு நாம் எதை பார்க்க போகிறோம்னா தூதுவேலை. தூதுவேலை சளிக்கு அற்புதமான ஒரு மூலிகை இலைங்க. இதை பறித்து நம்ம ரசம் வைக்கலாம். பாருங்கள், தூதுவளை இந்த மாதிரி இருக்கும். அதனுடைய காய் பழம் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அதனுடைய பூக்கள் பாருங்கள், ஊதா கலரில் இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், அதனுடைய பழங்கள் பாருங்கள், எவ்வளோ சிகப்பு கலராக நல்லா தலை தலன்னு இருக்குது. இந்த தூதுவளை இலையை நம்ம பறித்து சளிக்கு வந்து அவ்வளோ ஒரு அருமையான மருந்துங்க சளிக்கு. இதை வந்து நம்ம ரசம் வச்சு நம்ம சாப்பிடக்குள்ள சளியெல்லாம் சுத்தமாக நல்லாகுதுங்க. நெஞ்சு சளியாக இருந்தால் கூட இதில் சரியாகுது. இது ஒரு அற்புதமான மூலிகை. பாருங்கள், இந்த இலையை வந்து அப்படியே நம்ம தனியாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும். முள் இருக்கும், பார்த்து நம்ம கட் பண்ணணும். நம்ம இதை மட்டும் தனியாக வந்து சளிக்கு நாம் போட்டு சீரகம், மிளகு, பூண்டு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நம்ம இதை கஷாயம் வச்சு குடிக்கிறப்போ சளி அற்புதமாக இது கேட்குதுங்க. அது இருமல் அல்ல சளி, நெஞ்சு சளி எல்லாமே இதை வந்து போக்குதுங்க. நல்லா காரசாரமாக இதை போட்டு நம்ம சாப்பிட்றப்ப சளி சுத்தமாக போக்கிடுதுங்க. உடம்புக்கு ஒரு நல்ல பலத்தை கொடுக்குதுங்க. அடுத்தது நம்ம வந்து எப்படி ரசம் வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது கூட முசு முசுக்க போடலாங்க. முசு முசுங்கி போடணும். அப்புறம் அது கூட வாதநாராயண கொழுந்து அதுவும் போடணும். அது கூட முடக்கட்டாந்த கொழுந்து அது கொஞ்சம், அப்புறம் இலந்த கொழுந்து அது கொஞ்சம், சங்கங்கொழுந்து கிடைச்சாலும் அது போடலாங்க. சங்கங்கொழுந்து கிடைக்கல, அதனால் இதை மட்டும் போட்டிருக்கோம்.
thuthuvalai
அப்புறம் அது கூட இந்த தூது வேலை எல்லாம் சேர்த்து கஷாயம் வைக்க போகிறோம். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த அது இந்த பொருளெல்லாம்
இது கூட பார்த்தீங்கன்னா என்னென்ன நம்ம போடணும்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போடணுங்க.
ஜம்ப் பண்ணிடுச்சு.
கொத்தமல்லி, அதுக்கப்புறம் சீரகம், அதுக்கப்புறம் மிளகுங்க ஒரு 10-15 மிளகு, அப்புறம் பூண்டு, மிளகாய், அது கூட சின்ன வெங்காயம், இதெல்லாம் பச்சையாக அரைச்சி நம்ம செய்ய போகிறோம். பார்த்திங்கன்னா நல்லா மிக்சியில் போட்டு அப்படியே நம்ம பச்சையாகவே அரைக்க போகிறோம். மல்லி போட்டுட்டோம். அடுத்து சீரகம் போடுறோம், கருவேப்பிலை போடுறோம், அதுக்கப்புறம் ஒரு மிளகாய், ஒரு 10 பல் பூண்டு, 10-15 பல் பூண்டு போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க ஒரு கைப்பிடி.
இப்போது நம்ம எல்லாத்துலேயும் இதில் போடுறோம். தூது வேலை, முடக்கட்டாந்தலை, ஏலந்த கொழுந்து, வாதநாராயணன் கொழுந்து, முசு முசுக்கு கொழுந்து, இப்போ எல்லாமே நம்ம இது கூட பச்சையாகவே போட்டு அது கூடவே அரைக்க போகிறோம். அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. இப்போது ஆயில் சேர்த்துறோம். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கிங்க.
இந்த மூடி போட்டுருவோம்.
கடுகு போட்டாச்சு. அடுத்தது கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. நல்லா ஜோராக வணக்கிங்க. அடுத்தது மிளகாய், ஒரு மிளகாய் போட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வணக்கியாச்சுங்க. இனி அடுத்தது அப்படியே அந்த மசாலா பூரா அப்படியே உள்ளே கொட்ட போகிறோம். அரைச்சி வச்ச மசாலா அப்படியே எடுத்து கொட்டிக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் அந்த ரசம் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா ஊற்றிக்கணும் தண்ணி.
உப்பு எவ்வளோ போடலாங்க?
அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும்.
ம். பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
தேவையான அளவு ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கணுங்க. 1/4 ஸ்பூன் போதுமா?
போதும் போதும். போச்சு.
பாருங்க, கொதிக்குதுங்க. கொதிக்க போகுது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். இறக்கி சாப்பிடலாம். கஷாயம் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
கசாயம் இல்லை.
ரசம் நல்லா இருக்கா? உப்புலாம் கரெக்டாக இருக்கா?
ம்.
இந்த மாதிரி நம்ம குடிக்குள்ளே நம்மளுக்கு நெஞ்சு சளியாக இருந்தாலும் சரியாயிருங்க. மற்றது இருமல் இதெல்லாமே சரியாயிரும்.
ரசம் எப்படி இருக்குங்க? thuthuvalai ரசம் எப்படி இருக்குங்க? நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குங்க. ஏற்கனவே நாங்கள் நிறைய டைம் இந்த மாதிரி குடிச்சிருக்கிறோம்.
அப்படிங்களா? சரி சரிங்க.
ஆமாம், இன்னைக்கு செஞ்சதும் நல்லாயிருக்கு.
சளியெல்லாம் நல்லா இருக்குங்களா? சரிங்க. சளி இருமுல்ல அதை வந்து
சளி வந்ததுன்னா மட்டும்தான் அந்த மாதிரி எப்பாவது ஒரு டைம் அந்த மாதிரி பண்ணுவோம்.
சரிங்க.
வருஷத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து நாங்கள் இந்த மாதிரி thuthuvalai ரசம் வச்சு குடிப்போம்.
சரி சரிங்க.
சாப்பாட்லேயும் பிணைஞ்சு சாப்பிடுவோம், ஜூஸாகவும் குடிப்போம்.
சரி சரிங்க. சரி சரிங்க. இப்போ இது எப்படி காரசாரமாக நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குங்க.
சாப்பிட்றேங்க. இந்த thuthuvalai ரசம் எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு சொல்கிறேன். நல்லா காரமாக டேஸ்ட்டாக இருக்குது. அருமையாக இருந்துச்சுங்க. சளி, இருமல், நெஞ்சு சளி எல்லாமே அருமையாக போகுதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரசம் வச்சு நல்லா சுட சுட குடிங்க. அற்புதமாக சளியெல்லாம் போயிடும். எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் உங்களுக்கு அருமையாக இதை கேட்குங்க. இது போல் இன்னும் நிறையா வீடியோக்கள் போட உள்ளவங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.